ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம காஞ்ச ரோஜா செடியை தழுக்க வைக்கிறது தான் ஒரு டிப்ஸு பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்க, காஞ்ச இலைகளாக இருந்துச்சுன்னா செடி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ருங்க. நானும் இப்போ ஒரு பத்து நாளாக இதெல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது. தழுக்கும் தழுக்குன்னு பார்த்தேன். அதுக்கு தான் ஒரு ஃபெர்டிலைசர் வாங்கிட்டு வந்திருக்கு நேற்று. அதில் என்ன செய்யணும், நம்ம நம்ம செடியை அப்படியே பிடுங்கிட்டு அதில் ஒரு பத்து நிமிஷம் அந்த லிக்விடை ஊற்றி அதை என்ன செய்யணும், ஊற வைக்கணும். இந்த வேர் பகுதியெலாம் சாகாமல் இருந்துச்சுன்னா சரி, வேர் பகுதி நல்லா வெள்ளையாக இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு என்ன செய்யணும், அதை நம்ம தோண்டி இப்போ எடுத்துருவோம். எடுத்துட்டு அந்த வேர் பகுதியை என்ன செய்வோம், அந்த லிக்விடை ஊற்றி நல்லா இப்போ ஊற வைக்கணும் ஒரு பத்து நிமிஷம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், அந்த செடியை என்ன செஞ்சுட்டேன், நல்லா பிடுங்கி எடுத்துட்டேன். பிடுங்கி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த வேர் பகுதியில் இந்த வெள்ளை கலராக இருக்குது பாருங்கள். அப்போனா அந்த செடியில் இன்னும் உயிர் இருக்குன்னு அர்த்தம். இதை நம்ம அந்த ஃபெர்டிலைசரை ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா சரி, செடி திருப்பி நல்லா புது செடி மாதிரி என்ன செஞ்சிடும், நிறைய தழுத்து வந்துடும். அந்த ஃபெர்டிலைசர் என்னென்னு இப்போ காமிக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த ஃபெர்டிலைசர் தான் இந்த இருக்குது பாருங்கள், ஹைட்ரஜன் புரோசான்னு சொல்லி பேர். இந்த இதை என்ன செய்யுங்க, பெராக்சைடு, ஹைட்ரஜன் பெராக்சைடுன்னு சொல்லி இதோட பேர். இது வந்து இந்த சொல்யூஷனாக வாங்குங்க. இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான், மெடிக்கல் கடையில் கிடைக்கும். இதில் தான் என்ன செஞ்சுருக்கேன், ஒரு மூடி எடுத்து இந்த மூடிக்கு ஒரு மூடி ஊற்றி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டோம், நம்ம அதே தொட்டிலேயே எடுத்தோம்ல, அதே தொட்டிலேயே என்ன செஞ்சிடணும், இந்த செடியை நட்டு வச்சுட்டு இந்த தண்ணியை தான் என்ன செய்யணும், இந்த லிக்விட் ஊற்றிருக்கோம்ல, இந்த தண்ணி தான் ஒரு வாரத்துக்கு என்ன செஞ்சிடணும், நம்ம ஒரு ஒரு டம்ளர் கொடுத்துக்கிட்டே வரணும். கொடுத்துட்டே இருந்தோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும். இங்கே பாருங்க விவர்ஸ், ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு நமக்கு. அதை எடுத்து என்ன செஞ்சு விட்ருவோம், நம்ம திருப்பி அதே தொட்டிலே என்ன செஞ்சு விட்ருவோம், நம்ம நட்டு விட்ருவோம். இந்த வேரெல்லாம் அப்படியே நல்லா உள்ளே வச்சு உள்ளே வச்சு அப்படியே நம்ம என்ன செஞ்சு விட்டுறலாம், திருப்பி இதை நட்டு விட்டுறலாம். நட்டு விட்டுட்டு இந்த மண்ணை அப்படியே மேலே என்ன செஞ்சு விட்டுறலாம், நம்ம இது மேலே போட்டு விட்டுறலாம். நான் டுவெல் இன்ச்சு க்ரோ பேக் தான் இதான் பாட்டு தான் எடுத்திருக்கேன். இதை உங்களுக்கு மூடிட்டு இது பண்ணுறேன். இங்கே பாருங்கள் விவர்ஸ், அதுலேயே அதே தொட்டியில் நம்ம நட்டாச்சு. அந்த தண்ணியவே என்ன செஞ்சு விட்ருவோம், மேலே நம்ம ஊற்றி விட்ருவோம். இந்த ஃபெர்டிலைசர் வச்சுருந்தோம்ல, இந்த தண்ணியை தான் என்ன செய்யணும், இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்ம இந்த தண்ணி மட்டும் தான் கொடுத்துக்கிட்டே வரணும். கரெக்டாக ரெண்டு வாரத்தில் என்ன செய்யும், இந்த கணுக்கள் எல்லாத்துலேயும் என்ன செஞ்சிடும், நல்லா தளிர் வந்துடும். நம்ம புது ரோஜா கன்று மாதிரி இது ஆயிரும். எனக்கு ரொம்ப வாடிடுச்சு. இதை எப்படி என்ன செய்யலான்னு பார்த்தேன். நானும் ஒரு யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க, அது ரிசல்ட்டும் காமிச்சிருந்தாங்க. நானும் சரி அதே மாதிரி செய்வோம்னு சொல்லி இப்போ எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கும் இதில் நல்லா இலையெல்லாம் முளைச்ச பிறகு செடி எவ்வளோ செழிப்பாக வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் கா வீடியோ போடுறேன்.
இந்த சொல்யூஷன் தான் பார்த்துக்கோங்க வியூவர்ஸ். ஹைட்ரஜன் பெராக்சைடு தெரியாதவங்க நல்லா பார்த்துக்கோங்க. இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரோஜா செடி நல்லா செழிப்பாக வரும். நம்ம தோட்டத்தில் பட்டர்ஃப்ளை எப்படி வருது பாருங்க வியூவர்ஸ். இந்த ஆவ அவரை பூ பூத்துருக்குல, அதுக்கு சுற்றி சுற்றி வராங்க. அதில் தேன் எடுத்தாங்கன்னா அடுத்து நமக்கு அது வந்து காயாக மாறிடும். எனக்குள்ளக்கே தான் நிற்கிறாங்க அந்த பட்டர்ஃப்ளை வந்து. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பூக்களை பார்த்தோன்னே வந்துடுறாங்க. இவங்க தான் நமக்கு நன்மை செய்யும் பூச்சினங்கள். இவங்கள வர வைக்கிறதுக்கு பெரிய பாடாக இருக்குது. ஏதாவது பூ பூத்தா நல்லா வெள்ளை கலராக பூத்தா தான் வர்றாங்க. சூப்பராக வந்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த வாசனை பூலாம் நமக்கு பூத்துருக்குல இப்போ, அதனால் இந்த வாசத்துக்கு என்ன செய்கிறாங்க, அவங்க கவர்ந்து இழுத்து வர்றாங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், மூணு நாளைக்கு முன்னாடி போட்டோம்ல வெந்தயம், வெந்தயம்லாம் முளைச்சிருச்சு பாருங்க. மல்லி இன்னும் முளைக்கலை. அடுத்தாப்புல அங்கிட்டு கீரை போட்டிருந்தோம்ல, அது எப்படி முளைச்சிருக்குன்னு பார்ப்போம். நானே இப்போ தான் பார்க்க போகிறேன். கீரையும் ஒன்று ரெண்டு முளைச்சிருக்கு வியூவர்ஸ். இதுலேயும் குட்டி குட்டியாக வந்திருக்குது. முதல்ல வெந்தயம் தான் மூணு நாளில் வந்துடும். இது ஏழு நாள் ஆகும். கீரை வர்றதுக்கு ஒரு நாலு நாள் ஆகும். இந்த குச்சியுமே கொஞ்சம் வாடாமல் தான் இருக்குது பாருங்கள். குச்சியெல்லாம் தலை ஊன விட்டோம்ல, இதுவும் சிறப்பாக தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jothi Farming. கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பெருசு பெருசாக ஆகிட்டாங்க, தெரியுதான்னு பாருங்கள். இவ்வளோ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். Thank you.